புத்தி கூர்மையும் வீரமும் மிக்க விக்ரமாதித்தன் கதைகள். வேதாளம் கதையைச் சொல்லும். விக்ரமாதித்தன் கேட்டுக் கொண்டே மௌனமாக வருவான். பேசினால் திரும்பவும் முருங்கை மரத்திற்குச் சென்றுவிடும். கதையின் முடிவில் வேதாளம் கேட்கும் கேள்விகளுக்கு பதில் கூற வேண்டும். இல்லையெனில் விக்ரமாதித்தன் தலை சுக்கு நூறாக வெடித்துவிடும். எப்பொழுதும் போல் முருங்கை மரத்திலிருந்து வேதாளத்தைப் பிடித்து தோளில் கட்டிக் கொண்டு வந்தான் விக்ரமாதித்தன். வேதாளம் கதையைச் சொல்லத் தொடங்கியது. உஜ்ஜைனி என்ற நகரத்தில் ஹரிஸ்வாமி என்ற பெயருடைய ஒருவர் வாழ்ந்து வந்தார். அவர் புண்ணியசேனன் எனும் அரசனை ஆதரித்து அவரை அண்டி பிழைப்பு நடத்தி வந்தார். அவருக்கு ஒரு மனைவியும் ஒரு மகனும் இருந்தனர். அழகே உருவாக சோமப்பிரபை என்ற மகளும் இருந்தாள். அவளுக்கு திருமண வயது வந்தது. சோமப்பிரபை தன் குடும்பத்தில் உள்ளவர்களிடம் சென்று, வீரம், ஞானம், விஞ்ஞானம் ஆகிய மூன்றில் ஏதாவது ஒன்றில் வல்லவனுக்கே என்னை மணமுடித்துக் கொடுக்க வேண்டும். என் வாழ்க்கையில் உங்களுக்கு அக்கறை இருந்தால் என்னை வேறு யாருக்கும் மணம் செய்து கொடுக்கக் கூடாது என்று கண்டிப்பாக கூறிவிட்டாள். இதைக் கேட்ட ஹரிசுவாமிக்கு ஒரே கவலையாக இருந்தது. இம்மூன்று துறைகளில் வல்லவனை எங்கு போய் தேடிப் பிடிப்பது என்ற யோசனையில் ஆழ்ந்தார். அப்போது ஒரு நாள் வெளியூர் சென்ற இடத்தில் ஓர் இளைஞன் ஹரிசுவாமியிடம் வந்து உங்கள் மகளை மணந்து கொள்ள ஆசைப்படுகிறேன் என்று பெண் கேட்டான். உடனே அவர் அந்த இளைஞனைப் பார்த்து, வீரம், ஞானம், விஞ்ஞானம் ஆகிய மூன்றிலே ஏதாவது ஒன்றை பூரணமாக அறிந்தவனையே என் மகள் மணந்து கொள்வாள். உனக்கு என்ன தெரியும் என்று கேட்டார். தனக்கு விஞ்ஞானத்தில் நல்ல பயிற்சி இருப்பதாக கூறினான். ஹரிசுவாமியும் அப்படியானால் அதை எனக்கு நிரூபித்துக் காட்டு என்றார். உடனே அந்த இளைஞன் ஆகாயத்தில் பறக்கக்கூடிய ஒரு விமானத்தை தயார் செய்தான். அந்த மாய விமானத்தில் ஹரிசுவாமியை ஏற்றிக் கொண்டு இந்திரலோகம் முதலிய எல்லா உலகங்களையும் சுற்றிக் காட்டினான். இதனால் திருப்தி அடைந்த ஹரிசுவாமியும் அந்த இளைஞனுக்கே தன் மகளை திருமணம் செய்து கொடுப்பதாக வாக்களித்து அன்றைய தினத்திலிருந்து ஏழாம் நாள் முகூர்த்தம் என்று நிச்சயித்து விட்டார். இங்கே உஜ்ஜயினியில் சோமப்பிரபையின் சகோதரனிடம் ஒரு இளைஞன் அவன் சகோதரியை தனக்கு மணம் செய்து கொடுக்க வேண்டும் என்று கேட்டுக் கொண்டான். தனது சகோதரியின் விருப்பத்தைப் பற்றி கூறினான். அந்த இளைஞன் தான் ஒரு வீரன் என்றும் வில்வித்தை, வாள்வித்தை, கத்திச் சண்டை, குத்துச் சண்டை முதலிய பலவற்றிலும் தனக்கு திறமை உள்ளது என்பதை செய்து காட்டினான். இதைக் கண்ட சோமப்பிரபையின் சகோதரன் அவனுக்கே மணமுடித்துத் தருவதாக வாக்களித்தான்.
சோமப்பிரபையின் தாய் அதே சமயத்தில் கோவிலுக்குச் சென்றிருந்தார். அங்கு ஓர் இளைஞன் தனக்கே சோமப்பிரபை திருமணம் செய்து தர வேண்டும் என்று வேண்டினான். அந்த தாயும் தன் மகளின் வேண்டுகோளைப் பற்றிக் கூறினாள். அந்த இளைஞனும் அம்மா எனக்கு ஞானம் இருக்கிறது என்றான். உடனே அந்த தாய் நடந்தது, நடப்பது, நடக்கப் போவது பற்றி கேட்ட கேள்விகளுக்கு பதிலளித்தான். மனமகிழ்ந்த தாய் அவனுக்கே தனது மகளை திருமணம் செய்து வைப்பதாக வாக்களித்தார். மறுநாள் காலை ஹரிசுவாமி வெளியூரிலிருந்து வீடு திரும்பினார். தன் மனைவி, மகனிடத்தில் நடந்ததைக் கூறி மாப்பிள்ளை கிடைத்து விட்டதாக மகிழ்ச்சி பொங்கச் சொன்னார். உடனே அவர்கள் இருவரும் தனித்தனியே கொடுத்திருக்கும் வாக்கைப் பற்றி தெரிவித்தார்கள். இதைக் கேட்ட ஹரிசுவாமிக்கு முன்பு இருந்ததை விட இப்போது கவலை அதிகமானது. மூன்று பேரில் யாருக்கு பெண்ணை மணமுடித்துக் கொடுப்பது என்பதை அவரால் முடிவு செய்ய முடியவில்லை. முகூர்த்த நாளும் வந்தது. மூன்று பேரும் ஹரிசுவாமியின் வீட்டிற்கு வந்து சேர்ந்தனர். ஆனால் அந்த சமயம் மணப்பெண்ணைக் காணவில்லை. வீட்டிலிருந்து அவள் திடீரென்று மாயமாக மறைந்து விட்டாள். எங்கெங்கோ தேடியும் அவள் கிடைக்கவில்லை. உடனே ஹரிசுவாமி ஞானியை அழைத்து, ஐயா, என் மகள் இப்போது எங்கே இருக்கிறாள் என்பதை அறிந்து சொல்லச் சொன்னான். ஞானம் பெற்றவனும் ராட்சசன் ஒருவன் விந்தியமலைக் காட்டில் உள்ள அவனது இருப்பிடத்திற்கு சோமப்பிரபையை தூக்கிப் போயிருக்கிறான் என்று அறிந்து சொன்னான். இதைக் கேட்ட ஹரிசுவாமி பெரிதும் கலவரமடைந்து, ஐயோ, அவளை எப்படி இங்கு கொண்டு வருவது என்று அழுது புலம்பினான். இதைக் கேட்ட விஞ்ஞானி, கவலைப்படாதீர்கள், அந்த ராட்சசன் இருக்கும் இடத்திற்கு உங்களை ஒரு கணத்திலே அழைத்துச் செல்கிறேன் என்று தைரியம் கூறினான். உடனே ஆகாயத்தில் பறக்கக்கூடிய மாய விமானத்தை தயாரித்து அதிலே ஏராளமான ஆயுதங்களை நிரப்பினான். பிறகு ஹரிசுவாமியும் விஞ்ஞானி மற்றும் இவர்களுடன் வீரனும் சேர்ந்து ராட்சசன் வசித்த விந்திய மலைக்காட்டை அடைந்தனர். இவர்களைக் கண்ட ராட்சசன் கோபம் கொண்டு பயங்கரமாக கூச்சல் போட்டுக் கொண்டு ஓடி வந்தான். ராட்சசனை எதிர்த்து வீரன் சண்டை போட்டான். இருவரும் பலவிதமான ஆயுதங்களை வைத்து சண்டை போட்டனர். இறுதியில் வீரன் ராட்சசனின் தலையை கொய்து போட்டான். சோமப்பிரபையை மீட்டுக் கொண்டு எல்லோரும் மாய விமானத்தில் உஜ்ஜயினி திரும்பினார்கள். ஆனால் திருமணம் நடக்கவில்லை. வீரன், ஞானி, விஞ்ஞானி மூன்று பேருக்கும் இடையே பெருத்த விவாதம் ஏற்பட்டது. ராட்சசன் இருக்கும் இடத்தை நான் அறிந்து சொல்லாவிட்டால் அவளை எப்படி திரும்ப அழைத்து வந்திருக்க முடியும்? ஆகவே அவளை எனக்கே திருமணம் செய்து கொடுக்க வேண்டும் என்று ஞானி கேட்டான்.
என் மாய விமானம் இல்லையென்றால் உங்களால் எப்படி விந்திய மலைக் காட்டை அடைந்திருக்க முடியும்? ஆகவே எனக்குத்தான் மணம் செய்து கொடுக்க வேண்டும் என்று விஞ்ஞானி கேட்டான். நீங்கள் பலபேர் பல காரியங்கள் செய்தாலும் நான் ராட்சசனுடன் சண்டை போட்டு அவனைக் கொன்றிருக்காவிட்டால் அவளைத் திரும்ப உயிருடன் கொண்டு வந்திருக்க முடியுமா? ஆகவே அவள் எனக்கே உரியவள் என்றான் வீரன். இதைப் பார்த்த ஹரிசுவாமிக்கு என்ன செய்வதென்றே தெரியவில்லை. இந்த இடத்தில் கதையை நிறுத்தியது வேதாளம். சொல்லும் ஐயா ராஜனே, பதில் சொல்லும். இப்போது அந்தப் பெண்ணை யாருக்கு மணம் செய்து கொடுக்க வேண்டும்? பதில் தெரிந்தும் சொல்லாமல் இருந்தால் உம் தலை வெடித்துவிடும் என்றது வேதாளம். இதைக் கேட்ட விக்ரமாதித்தன் தன் மௌனத்தைக் கலைத்தான். தன் உயிரையும் பொருட்படுத்தாமல் ராட்சசனுடன் சண்டை போட்டு தோள் வலிமையால் அவளை அடைந்த வீரனுக்கே மணம் செய்து கொடுக்க வேண்டும். வீரத்திற்கே காதல் உரியது. ஞானியும் விஞ்ஞானியும் வீரனுக்கு உதவி புரியப் படைக்கப்பட்டவர்கள். வீரமாக இருப்பவன் தானே நாட்டை ஆளுகிறான் என்றான் விக்ரமாதித்தன். பதிலைக் கேட்டவுடன் வேதாளம் முருங்கை மரத்தை அடைந்தது. உங்கள் கருத்துக்களை கமெண்டில் பதிவிடுங்கள். தமிழ் பென்சில் சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே.